Jai Sairam. Welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான கந்த சஷ்டி விரதம் நாளை முதல் ஆரம்பிக்குது. முதல் நாள் விரதம் துவங்க நல்ல நேரமும் விரதம் ஆரம்பிக்கும் முறையும் பற்றி இந்த பதிவில் நான் ஷேர் பண்ணுறேன். ஆறுமுகனுக்கு உரிய விரதங்களில் மிக முக்கியமானதாக சொல்லப்படுறது இந்த கந்த சஷ்டி விரதம் தான். குறிப்பாக குழந்தை பாக்கியம் வேண்டவங்க கந்த சஷ்டி விரதம் இருந்தால் முருகனே குழந்தையாக அவதாரம் செய்வார் அப்படிங்கிறது ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கு. இதை வந்து சஷ்டியில இருந்தாதான் அகப்பையில வரும் அப்படின்னு பழமொழி கூட இருக்கு. இந்த கந்த சஷ்டி தினம் முதல் சூரசம்ஹாரம் வரை மிக எளிமையான சைவ உணவினை குறைந்த அளவில் எடுத்துக்கிட்டு எப்போதும் முருகனின் சிந்தனையிலேயே இந்த விரதத்தை இருக்கணும். மாலை பக் பக் பக்கத்தில் இருக்கிற முருகர் கோயிலுக்கு போய் தரிசனம் செஞ்சு விரதத்தை வந்து நாம் நிறைவு செஞ்சுக்கலாம். அப்படிப்பட்ட விரதத்தை பற்றி இந்த பதிவில் நான் ஷேர் பண்ணுறேன். ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்கு ஏற்ற மிக சிறந்த விரதமாக பார்க்கப்படுறது கந்த சஷ்டி விரதம். இது வந்து திருமணம், குழந்தை பாக்கியம், சொந்த வீடு, நோய்கள் தீரணும், வேலை வேலை சம்பந்தமான பிரச்சனை எதுவாக இருந்தாலும் எந்த குறை தீரணும் அப்படின்னாலும் முருகப்பெருமான மனதார வேண்டி மகா கந்த சஷ்டியில விரதம் இருந்தால் அது நிச்சயம் நிறைவேறும். கந்த சஷ்டி விரதம் பல முறைகளில் கடைபிடிக்கலாம். இதுல வந்து உங்களுக்கு வசதியான முறையில கந்த சஷ்டி விரதத்தை நீங்க கடைபிடிச்சுக்கலாம். வீட்டில் இருந்தோ அல்லது கோவிலுக்கு போயோ தங்கியோ கந்த சஷ்டி விரதத்தை அனுஷ்டிக்கலாம். வீட்டில் இருந்தபடியே விரதம் அனுஷ்டிக்கணும்னு நினைக்கிறவங்க கலசம் அமைச்சோ படம் மட்டும் வச்சோ இந்த விரதத்தை இருக்கலாம். வீட்டில் கலசம் வச்சு விரதம் இருக்கிறவங்க கலசத்தில் தண்ணீர் நிரப்பி வாசனை பொடி, திரவியம், மஞ்சள் பொடி, ஒரு எலுமிச்சம்பழம், ஒரு ரூபாய் நாணயம், இரண்டு ஏலக்காய் இதை எல்லாமே போட்டு அதுக்கு மேலே மாவிலை வச்சு தேங்காய் வச்சு கலசம் வச்சுக்கோங்க. இந்த வாழை இலை அல்லது தாம்பூலத்தில் நெல் அல்லது பச்சரிசி பரப்பி அதுக்கப்புறமா அதில் கலசத்தை வச்சு கந்த சஷ்டியின் ஏழு நாட்களும் வழிபாடு செய்கிறவங்க ஒரு பலகையில் சிவப்பு நிற வஸ்திரம் விரித்து அதுக்கு மேலே வள்ளி தெய்வானையோட இருக்கும் முருகப்பெருமானின் படத்தை வச்சு வழிபாடு செய்யணும். இதுதான் கலசம் வைக்கும் முறையும் வழிபாடு செய்யறதுக்கு உண்டான வழிமுறையும். அப்புறமா காப்பு கட்டாமலும் தினமும் முருகருக்கு நெய்வேத்தியம் படைச்சு வழிபாடு செய்யலாம். அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி காப்பு கட்டி கலசம் அமைச்சு கந்த சஷ்டி விரதம் ஆரம்பிக்கிறதுக்கான நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரைக்கும், காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரைக்கும், காலை ஒன்பது பத்து முதல் பத்து இருபது மணி வரைக்கும். பொதுவாகவே விரதம் இருக்கிறவங்க காலையில் ஆறு மணிக்கு முன்னாடி ஆரம்பிக்கிறது இன்னும் சிறப்பு. இந்த விரதம் துவக்கும் முறை பார்த்தீங்கன்னா, காலையில் எழுந்து முதல்ல குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சுட்டு விநாயகரை வணங்கிட்டு வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு விரதத்தை ஆரம்பிக்கலாம். முதல்ல என்ன நோக்கம் நிறைவேறணும் அப்படின்றதுக்காக விரதம் இருக்கிறீங்களோ அதை வந்து முருகப்பெருமான் கிட்ட மனதார சொல்லிட்டு அந்த விரதத்தை அந்த வேண்டுதல் நிறைவேறணும், இந்த விரதம் நல்லபடியாக நிறைவடைஞ்சு அதுக்கு முழு பலனும் கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு இந்த விரதத்தை ஆரம்பிங்க. முருகப்பெருமானுக்கு ஏதாவது ஒரு சிறப்பு சிவப்பு நிற மலர் சாற்றி சர்க்கரை பொங்கல் அல்லது கோதுமை பாயாசம் அல்லது கோதுமை பொங்கல் இதில் ஏதாவது ஒரு நைவேத்தியம் படைச்சு வழிபாடு செய்யுங்க. நம்முடைய வேண்டுதலுக்கு ஏற்ற திருப்புகழை பாராயணம் செஞ்சு அதை தினமும் காலையிலையும் மாலையிலையும் சொல்லி முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் முறை பார்த்தீங்கன்னா, வீட்டில் ஷட்கோண தீபம் ஏற்றி அதுக்கு மேலே ஆறு அகல் விளக்குகளை ஏற்றி வச்சு வழிபாடு செய்யுங்க. ஒரு நாளைக்கு ஒரு விளக்கு வீதம் அதிகரிச்சுக்கிட்டேவும் போகலாம். கந்த சஷ்டி விரதம் இருக்கிறவங்க பகல்ல தூங்காம நாள் முழுவதும் முருகப்பெருமானவே நினைச்சு விரதம் இருக்கணும். கலசம் அமைக்கும் போதும் படம் வச்சு வழிபாடு செய்யும் போதும் எப்போதுமே ஓம் சரவண பவ அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். நூற்றி எட்டு முறை இந்த மந்திரத்தை சொல்றது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இது தவிர கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், திருப்புகழ் அப்படின்னு முருகப்பெருமானுக்கு விருப்பமான பாடல்களை தினமும் காலையிலையும் மாலையிலையும் பாராயணம் செஞ்சுக்கிட்டே இருங்க. நிச்சயமா நீங்க என்ன வேண்டுதல் நினைச்சு இந்த கந்த சஷ்டி விரதம் இருந்து நீங்கள் இந்த வழிபாடு செய்கிறீங்களோ நிச்சயமாக உங்களுக்கு முருகப்பெருமான் அந்த பிரார்த்தனையை நிறைவேற்றி கொடுப்பாரு. நம்பிக்கையோடையும் பொறுமையோடையும் பக்தியோடையும் இந்த சஷ்டி விரதத்தை கடைப்பிடிச்சு நிச்சயமாக நீங்கள் நினச்சதை அடையலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இது போல் எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக பதிவுகளை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.